நம்ம தமிழில் சொல்லுவாங்க அகலக்கால் வைக்கிறாங்கன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி நம்மளை கொண்டு வச்சுக்க விட்டுருவோம். ஒன்று, அந்த காரியம் நம்முடைய தகுதிக்கு ஏற்றபடி இருக்கணும். நல்லா கவனிங்க விசுவாசிங்க, ஒரு காரியம் செய்கிறீங்க அப்படின்னா நம்முடைய தகுதிக்கு ஏற்றபடி ஒன்று இருக்கணும். அப்படி இல்லையா அந்த காரியத்தை கர்த்தர் செய்ய சொன்னதா இருக்கணும். அதுல எந்த பிரச்சனை வந்தாலும் you can face. அது கர்த்தர் வந்து உங்களுக்காக நிற்பார். அதுக்கு அதிசயங்களை செய்து அற்புதங்களை செய்து கண்டிப்பாக கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அது கர்த்தர் சொல்லியிருந்தா அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் கவலைப்பட வேணாம். You can face it. அதெல்லாம் உங்களை பாரப்படுத்தாது. ஆனால் கர்த்தர் சொல்லாமல் நம்முடைய மாம்ச ஆசைக்காக, நம்முடைய பொருளாசைக்காக நாம் வந்து செயல்பட ஆரம்பிக்கும் போது you will face the music. அதுக்கப்புறமா வாழ்க்கை ரொம்ப பாரமாக மாறிடும். நமக்கு இருக்கிறவைகள் போதும் என்று இருப்போம் என்று பவுல் சொல்றார் இல்லையா? அந்த கான்ஃபிடன்ஸ் அதில் இருக்கணும் நமக்கு. எல்லாத்தையும் இருக்கிறது நம்மகிட்ட இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாரும் செய்யறதை நாம செய்யணும்னு அவசியம் இல்லை. சில பேர் இருக்காங்க, சும்மா இருக்கிற ஆளையும் தூண்டி விட்டு கிளம்பி போயிடுவாங்க. அப்புறமா நம்ம தான் வாஷப் பண்ணணும் மொத்தத்தையும். It's very difficult. இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு தூண்டி விட்டுருவாங்க. ஆனால் நமக்கு தெரியணும். ஐடியா யார் வேணால் கொடுக்கலாம், கடைசியில் யாருக்கு வந்து கட்ட போறா? என்ன ஒரு துணி வாங்க போறீங்க, நீங்கள் எல்லாரோடையும் கம்பேர் பண்ணி வாங்கினீங்கன்னா ரொம்ப கஷ்டம். You can never match up. அவங்க அவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க, நம்மளும் அதையாவது கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கணும் நினச்சிட்டிங்க, முடிஞ்சது. எங்கள் சித்தப்பா அப்படி கட்டியிருக்காரு, எங்கள் மாமா அப்படி கட்டியிருக்காரு, நம்மளும் அப்படி கட்டி ஆகணும், அதை விட பெருசாக கட்டி காட்டணும். வந்த மாமாவும் சித்தப்பாவும் வந்து பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு ஒன்று கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம மாதம் மாதம் யார் கட்டுறது? நம்ம தான் கட்டணும். அப்போ நம்ம யோசிக்கணும், இது நம்மளுக்கு முடியுமா, இது தேவையா? பொறுமையாக நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சில பேர் கல்யாணத்துக்கு பாருங்க, பாஸ்டர் எங்கள் மாமாலாம் வர்றாங்க, பெரியப்பாலாம் வர்றாங்க, மட்டன் பிரியாணி தான் போடணும். கடைசியில் பார்த்தா மண்டபத்துக்கு காசு கூட கூட காசு இருக்காது. ஆனால் என்ன பேர்? மட்டன் பிரியாணி. ஏன்னா எல்லாரும் வருவாங்க சொந்த. வர்றவன் என்ன பண்ணுவான், ஐம்பது ரூபா கொடுத்துட்டு ஐம்பது ரூபா மொய் எழுதி வச்சுட்டு நம்ம தலையில் மிளகா அரைச்சிட்டு போயிடுவான். கடைசியில் நம்ம தான் கட்டணும் மாதம் மாதம். ஆமாங்க. சில பேர் கௌரவத்துக்காக போட்டேன் சாப்பாடு, வேண்டாம், தேவையே கிடையாது. அப்படி ஒரு கௌரவம் தேவையே இல்லை. நீ கொடுத்த ஐம்பது ரூபா கொண்டு கௌரவம் எனக்கு தேவை இல்லைப்பா. நீ ஐம்பது லட்சம் கொடுத்துட்டு போ, அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு போ, உன் கௌரவத்துக்காக மட்டனாவே ஏற்றி உரிச்சு போடுறேன். ஆனால் உனக்காக நான் என்ன பண்ண மாட்டேன், போட மாட்டேன். எனக்கு தெரியும் என் நிலைமை என்னன்னு. ஆனால் மறந்துடாதீங்க, அதுக்காக பாஸ்டர் அப்பெல்லாம் ஆசையப்படக்கூடாதான்னு படலாம். ஆனால் ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துற வரைக்கும் காத்துருங்க. அதுக்கு ஒரு டைம் இருக்குது. கர்த்தர் உங்களையும் உயர்த்துவார், உங்கள் மன விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். கலங்காதீங்க.
நீங்கள் சில காரியங்களை ரொம்ப ஏங்கிட்டு இருப்பீங்க, இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்குமே. கவலைப்படாதீங்க. அந்த ஏக்கங்களை கர்த்தர் ஒரு நாள் தீர்ப்பார். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். சோர்ந்து போயிடாதீங்க. But don't give in to this desire. இந்த ஆசைக்கு நீங்கள் வந்து அடிபணிஞ்சிடாதீங்க. உங்களுடைய விருப்பங்களே உங்களுடைய பாரமாக மாறிடக்கூடாது. It's not become your burden. கர்த்தர் குறித்ததை செய்வார், நிச்சயமாய் நடத்துவார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், இன்னைக்கு நான் எவ்வளோ பேர் காரில் வராங்க இந்த சர்ச்சுக்கெல்லாம், ஃபேமிலியாக காரில் வராங்க, நம்மலாம் ட்ரெயினில் தான் வரோம் இப்படி நினச்சிக்கிடுங்க. அவங்க காரில் வந்தால் கூட ஒன்பது லட்சம் பத்து லட்சம், நான் வர்ற ட்ரெயின் பல கோடி அப்படி நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிடுங்க. என்னதான் காரில் வந்தாலும் உள்ளே உட்காரும்போது பயத்தோடு தான் உட்காந்துருக்காங்க. எவனா இடிச்சிட்டானா, யாரும் ஸ்க்ராட்ச் பண்ணிட்டானா, உடச்சானா தெரியலையேன்னு பயந்துட்டு. நமக்கு பயமே இல்லையே. நம்ம விடியல் வண்டியில் ஜாலியாக வந்து காசு கொடுக்காமலே வந்து இறங்கி வந்திருக்கோம். Free driver, free petrol, free வண்டி. கையை காட்டினோடனே நின்று போச்சு வண்டி, பெரிய வண்டி, ஐம்பது சீட்டர் எனக்கா நிற்கிது பாரு அப்படின்னு நினச்சிக்கிடுங்க. ஏங்க சிரிக்கிறீங்க? உண்மை அப்படின்னு நினச்சிக்கிடுங்க. கர்த்தர் ஒரு நாள் உங்களுக்கு கார் தருவார். அது வரைக்கும் ஏங்கிட்டு அப்படியே கவலையோடு உட்காராதீங்க. ஆண்டவரே, எனக்கு தந்த நன்மைகளுக்காக உமக்கு எப்பொழுதும் நன்றி உள்ளவனாக இருப்பேன், எப்பொழுதும் ஸ்தோத்திரிப்பேன். அல்லேலூயா. துக்கத்தோடலாம் வாழவே கூடாது. அதுக்காக வந்து பண ஆசை, பொருள் ஆசை, இது அடிச்சிடணும் சம்பாரிச்சிடணும்னு போட்டு வருத்திக்கிடாதீங்க. ஏன்னா அது ரொம்ப தீமை, நம்ம வாழ்க்கையை வேதனைப்படுத்திடும், நம்மை துக்கங்களால் நிரப்பும். போதும் என்ற மனதோடு இருங்க. ஏற்ற காலத்தில் கர்த்தர் உயர்த்துவார். அல்லேலூயா. நீ காரில் வந்து இறங்கினா நான் பஸ்ஸில் இறங்கினேன், அவ்வளோதான் வித்தியாசம். இறங்கின இடம் எல்லாம் ஒரே இடம் தான், அவ்வளோதான். ஸோ இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஸ்டேட்டஸ் அது இதுன்னு போட்டு போட்டி போட்டுக்கிட்டு நமக்கு தாங்க முடியாத வேதனைகளை நமக்குள்ளே ஏற்றிக்கிட்டு சுமந்துக்கிட்டு படாத பாடுபடுறோம். செய்யாதீங்க. கர்த்தர் கொடுத்ததுல மனரம்யமாக இருந்து சந்தோஷமா லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்ததுல மகிழ்ந்துருங்க. கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா. அதனால கர்த்தர் உயர்த்த மாட்டார் நான் சொல்ல மாட்டேன், உங்களை அதிகமாக உயர்த்துவார். ஆனால் படிப்படியா அவன் வர வர பெரியவனாகி மகா பெரியவனாயிட்டான்னு சொல்லி அந்த ஈசாக்கை குறித்து வாசிக்கிறோம் இல்லையா? ஒருவன் வைத்திருக்கிற பொருளை வைத்து அவனுடைய வாழ்க்கையின் விலையை நம்ம நிர்ணயம் பண்ணவே முடியாது. ஏன்னாட்டா அவன் ஒன்றையும் கொண்டு வர்றதில்லை, ஒன்றையும் கொண்டு போறதில்லை. அதனால ஒருவற்ற நிறைய பொருள் இருக்கின்றதுக்காக அவங்க ரொம்ப பெரியவர்கள் அர்த்தம் கிடையாது. ஒருவற்ற ரொம்ப விலையேறப்பெற்ற வஸ்துக்கள் கையில் இருக்கிறதுனால அவங்க விலையேறப்பெற்றவங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதனால பொருளை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மதிப்பிடாதீங்க.